Welcome to ThulasiMani Kitchen friends. இன்றைக்கி வீடியோவில் பிளேன் குஸ்கா பார்க்கலாம். சூப்பரான டேஸ்ட்டில் சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். லன்ச் பாக்ஸ்க்கும் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்கும். அப்போ வாங்க குஸ்கா எப்படி ஈஸியாக ரெடி பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 2 ஸ்பூன் கிட்ட நெய் சேர்த்துட்டு கூடவே 2 ஸ்பூன் எண்ணெய் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன். இப்போ 2 பட்டை, 3 கிராம்பு, 2 அன்னாச்சி முக்கு, கல்பாசி கொஞ்சம் சேர்த்துட்டு அதில் நல்லா பொரியட்டும். கண்டிப்பாக கல்பாசி சேர்த்துக்கணும், அப்போ தான் இதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், குஸ்காவோட ஃப்ளேவர். இப்போ ஒரு பிரியாணி இலை, 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் அதை சேர்த்துட்டு அது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இப்போ கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூட 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா வதக்கிட்டு இப்போ பொடியாக கட் பண்ண தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி, 1 ஸ்பூன் சிக்கன் பவுடர், 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சீரகம் தூள், 1 ஸ்பூன் சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு கைப்படி அளவுக்கு புதினாவும் ஒரு கைப்படி அளவுக்கு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இந்த மசாலா கூட வதக்கிட்டு ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கலாம். நான் சின்ன டம்ளரில் 2 டம்ளர் அரிசி பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். அதை தண்ணி நல்லா வடிச்சிட்டு இப்போ அரிசியை மட்டும் சேர்த்து நல்லா அந்த மசாலா கூட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்துட்டு இப்போ 2 டம்ளர் அரிசிக்கு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். பாசுமதி ரைஸ் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருந்தேன், அதனால் நல்லா ஊறி வந்திருக்கும். 3 டம்ளர் தண்ணி சேர்த்தா எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இப்போ அரிசி நல்லா வேக வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக நல்லா வந்திருக்கு. நல்லா பொல பொலன்ட்டு சூப்பராக ரெடி ஆகிடுது குஸ்கா. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.